வாழ்க்கையிலே செல்வம் மிகுதியாகச் சேர வேண்டும், கடன் பிரச்சனைகள் அடியோடு தீர வேண்டும் என்பது அனைவருக்கும் ஒரு ஆசை. அப்பொழுது கடன் என்பதை குறிக்கக்கூடிய கிரகம் என்பது செவ்வாய். இந்த செவ்வாய் எங்கே உச்சம் அடையும் அப்படின்னால் மகர ராசியிலே உச்சம் அடையும். அங்கே குரு நீச்சம் அடையும். ஒருத்தருக்கு கடன் அதிகமாகிடுச்சுன்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய தங்கம் தட்டுப்பாடு ஆகிவிடுகிறது. எனவே இந்த மகர ராசியிலே செவ்வாய் உச்சம் அடைகிறது, குரு நீச்சம் அடைகிறது. சனீஸ்வரரின் சொந்த ராசி அது, சொந்த வீடு அது. அப்போன்னா என்ன அப்படின்னா, ஒருத்தனுடைய கர்மா அவனுக்கு கடன் அதிகமாவதற்கும் செல்வம் குறைவதற்கும் காரணமாக இருக்கிறது. இதை தீர்க்க என்ன வழி என்று அனைவருமே தேடுகிறோம். அப்பொழுது சுகபிரம்ம மகரிஷியானவர் கிருஷ்ணனின் கதைகளை பாகவதம் என்று சொல்லியுள்ளார். இந்த கிருஷ்ணரோட கதைகளில் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. ஒவ்வொரு கிரக சேர்க்கைக்கும் என்னென்ன தீர்வுகள் என்று நாம் எங்கெங்கேயோ தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஸ்ரீ பாகவதம் என்கிற கிருஷ்ணரின் கதைகளைத்தான் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி உலகத்திற்கு ஒரு அருள் கொடையாக தந்துள்ளார். எல்லா பிரச்சனையும் தீரட்டுமே அப்படின்ற ஒரு கருணையில. ஒரு முறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வந்துதான். அசுரர்கள் சொல்றாங்க, எங்ககிட்ட சஞ்சீவினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இருக்கிறது, எதை வேண்டுமானாலும் நாங்கள் இறந்தால் கூட பிழைத்து கொள்ளலாம் அப்படின்னாங்களாம். தேவர்கள் சொன்னார்கள், எங்களிடம் அமிர்தம் இருக்கிறது அப்படின்னாங்களாம். அப்பொழுது அங்கே வந்த நாரத மகரிஷி சொன்னார், கலியுகத்திலே மக்களிடம் ஸ்ரீமத் பாகவதம்னு கிருஷ்ணரோட கதைகள் இருக்கு, இந்த கதையை கேட்டால் அங்கே மகாலட்சுமியே வந்துடுவாப்பா. எனவே நீங்கள் இருவரும் வைத்திருக்கும் பொருட் சாதாரணமானது. ஆனால் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி உலகத்திற்கு தந்திருக்கக்கூடிய இந்த கிருஷ்ணருடைய கதைகள். அப்பொழுது கடன் பிரச்சனை தீர வேண்டும், இதற்கு எந்த கதையை கேட்டால் வாழ்க்கையிலே செல்வம் சேரும்? கஜேந்திர மோக்ஷம் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அது என்ன கஜேந்திர மோக்ஷம் அப்படின்னா, இந்திருத்யம்னன் அப்படின்னு ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னன் அகஸ்திய மகரிஷி வரும்பொழுது அவரை சரியாக கவனிக்கவில்லை அப்படின்னு அகஸ்திய மகரிஷிக்கு ஒரு மனசு வருத்தம். அடுத்த பிறவியிலே நீ யானையாக பிறப்பாய் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துடுறார். அந்த மன்னன் மிகுந்த ஒரு விஷ்ணுவோடைய பக்தன். எப்பொழுதுமே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்றது போல குருவாயூரப்பா குருவாயூரப்பா குருவாயூரப்பான்னு கிருஷ்ணரை வணங்கிக்கிட்டே இருக்கிறவன். உடனே அகத்தியர் தன் தவறை உணர்கிறார். அடுத்த பிறவியிலே உனக்கு மகாவிஷ்ணுவானவர் குருவாயூரப்பன் அந்த கிருஷ்ணன் உனக்கு முக்தியை மோட்சத்தை கொடுத்தருவார் அப்படின்னுட்டார். உடனே அவனும், ஐயா என்னை மன்னிச்சிருங்க, ஏதான மரியாதை குறைவாக பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க, என்றைக்கும் உங்கள் ஆசீர்வாதம் வேணும், என்றைக்கும் எனக்கு இறை பக்தி மட்டும் குறையாமல் இருக்கணும் அப்படின்னு கேட்டான். மனிதன் முக்கியமாக கேட்க வேண்டியது எனக்கு என்றென்றும் இறைவன் மேல் பக்தி இருக்க வேண்டும் என்று. பக்தி இருந்தால் மற்றது எல்லாமே செல்வங்கள் வந்துவிடும்.
அகத்தியர் மிகவும் மகனம் மகிழ்ந்தார். அகத்தியரும் அன்னை லோபாமுத்திரையும் அவருக்கு ஆசிர்வாதம் செய்ததும் அதே போல அடுத்த பிறவியிலே அவன் கஜேந்திரன் என்று சொல்லக்கூடிய யானையாக பிறக்கிறான். யானையாக பிறந்து எனினும் பூர்வ அந்த புண்ணியத்தினாலே யானைகளிலேயே அவன் மிக பெரும் அரசனாக பிறந்து விடுகிறான். தினமும் அவன் எங்கே சென்றாலும் அங்கே நலம் நிகழ்கிறது. பார்க்கறதுக்கே ஒரு ரொம்ப கம்பீரமான யானை, அழகான யானை. அதை பார்ப்பவர்கள்லாம் ஆஹா, இப்படி ஒரு யானையை நம்ம பார்த்ததே இல்லையே, இந்த வனத்தில் இவ்வளவு ஒரு அரசனாக இருக்கிறதேன்னு சொல்லக்கூடிய வகையிலே அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனை சுற்றி யானை கூட்டங்கள் இருக்கின்றன. யானை என்பது குருவை குறிக்கக்கூடியது. எப்பொழுது யானை என்பது நமக்கு செல்வத்தை நிலைநிறுத்தக்கூடியது. மகாலட்சுமியின் வடிவங்களில் ஒன்று. கஜலட்சுமின்னு சொல்லுவோம். நடுவில் லக்ஷ்மி இருப்பா, இரண்டு புறமும் வெள்ளை யானை இருக்கும். அப்பொழுது இந்த யானை சுற்றி திரிந்து வருகிறது. ஒரு நாள் அங்கே கந்தர்வர்களிலே சாபம் பெற்ற ஒருவன் இருக்கிறான். தேவலன் அப்படின்னு ஒரு கந்தர்வன் இருக்கிறான். ஒரு மகரிஷி யாகம் செய்து கொண்டிருக்கிறார். செய்து கொண்டிருக்கும் போது காலை பிடித்து இழுக்கிறான். நமக்கே இந்த மாதிரி ஒரு பழக்கம் உண்டு. யாரான ஏதோ ஒன்று சொன்னால் காலை பிடிச்சி இழுக்கிறதுன்றது. அடுத்தவன் வளர்ச்சியை பார்த்தால் சிறிது நம்ம ஏன் அவன் முன்னேறானே அப்படின்னு நம்ம ஒரு பொறாமைப்படக்கூடிய குணம் எல்லாருக்குள்ளேயும் சிறிது இருக்கலாம். அதே போல் அந்த பொறாமைப்படக்கூடிய குணம் அவனிடம் இருந்ததனால் அந்த கந்தர்வனை அவர் சபித்து விடுகிறார். அடுத்த பிறவியில் எல்லாரையும் காலை பிடிச்சி இழுக்கும் முதலையாக மாறி விடுவாயின்னு. அவனும் தன் தவறை உணர்ந்து விடுகிறான். ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றான். எப்பொழுதுமே மகரிஷிகளுக்கு மன்னிக்கக்கூடிய குணம் அதிகம். அப்பொழுது அவர் சொல்கிறார், அடுத்த பிறவிலே நீயும் ஒரு மிகச்சிறந்த ஒரு முக்தியை மோட்சத்தை அடைவார், உனக்கும் குருவாயூரப்பன் அருளுவானாக அப்படின்னு ஆசீர்வாதம் செய்துவிட்டார். காலங்கள் செல்கின்றன. இந்த கந்தர்வன் ஒரு முதலையாக மாறி அந்த குளத்திலே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இந்த யானையாகிய அந்த முற்பிறவியில் மன்னனாக இருந்தானே அவனும் வருகிறான். வந்த உடனே இந்த முதலை காலை பிடித்து, யானையின் காலை பிடித்து இழுத்து விடுகிறது. முதலைக்கு பெயர் மகரம் அப்படின்னு பேர். நம்ம மகர ராசியை பற்றி தான் இப்போ பேசுகிறோம். அப்போ அந்த யானை என்ன பண்ணுது? அப்பா கஜேந்திரன் வந்து உடனே கத்துது, ஆதி மூலமே அப்படின்னு கத்துது. அப்பொழுது எப்பொழுது ஒருவன் இறைவனது பெயரை அழைக்க துவங்கி விட்டான்னு, இறைவன் அனைவருக்கும் சோர்ஸாகவும் சோலாகவும் இருப்பவன். அவனிடம் நாராயணா, கேசவா, மாதவா, குருவாயூரப்பான்னு கேட்ட உடனே அவன் அந்த கணமே வந்து விடுவான். அதாவது நாம் இப்போ ஒரு நிமிஷம் குருவாயூரப்பா அப்படின்னு அந்த குழந்தை கிருஷ்ணனை நினைக்க துவங்கிட்டீங்கன்னாலே உங்கள் வாழ்க்கையில் அன்று முதல் கிருஷ்ணர் வந்து விடுவார், குருவாயூரப்பன் வந்து விடுவார், உங்களுக்கு அனைத்து நலன்களையும் தந்து விடுவார். அப்பொழுது எங்கே குருவாயூரப்பன் வருகிறாரோ அங்கே மகாலட்சுமி கடாட்சமும் வந்துவிடும். எனவே இவர் குருவாயூரப்பான்னு அந்த யானை ஆதி மூலமேன்னு கத்துது. கத்திய உடனே அந்த எம்பெருமான் மகாவிஷ்ணு சங்கு சக்கரங்களுடன் அப்படியே டக்குன்னு கிளம்பி வந்துடுறார். அவர் வர வேகத்தில் அதுக்கப்புறம் தான் சங்கு சக்கரம் கருடன் எல்லாம் கடகடன், என்னடா இது, அந்த நாராயணன் திடீர்னு பூலோகத்துக்கு அப்படியே ஒரு தரிசனம் தருகிறாரேன்னு தேவாதி தேவர்கள் எல்லாரும் வருகிறார்கள்.
எங்கே நாராயணன் வந்து விட்டானோ அவர் சுதர்சனத்தை எடுக்கிறார். எடுத்த அக்கணமே அந்த யானைக்கும் சரி முதலைக்கும் சரி மோட்சகதி என்பது கெட்டிவிடுகிறது. வானத்திலிருந்து தேவர்கள் பூமாரி பொழிகிறார்கள். யானை மீண்டும் மன்னனாக மாறிவிடுகிறது. அந்த முதலை மீண்டும் கந்தர்வனாக மாறிவிடுகிறார். இருவரும் வணங்குகிறார்கள். மகாவிஷ்ணுவே, நாராயணா, கோவிந்தா, கோபாலா, குருவாயூரப்பா, எங்களுக்கு கருணை செய்தாயே. கையில் புல்லாங்குழலுடன் தரிசனம் தருகிறாய். ஒரு கையில் தாமரை பூ இருக்கிறது, ஒரு கையில் கதை இருக்கிறது, சங்கு சக்கரங்கள் இருக்கிறது, மார்பிலே அன்னை மகாலட்சுமி அருள்கிறாளே, இப்பெரும் காட்சியை கண்டு கொண்டிருக்கிறோமே. இந்த கணம் இங்கே பச்சை கற்பூரம் ஆரத்தி என்றெல்லாம் நிகழ்கின்றதே, வானத்திலே தேவர்கள் பூமாரி பொழிகிறார்களே, இந்த காட்சியை கண்டு கொண்டிருக்கிறோமே. நாராயணா, குருவாயூரப்பா, எந்த பாதத்தை தேவர்கள் காண விரும்புகிறார்களோ, எந்த பாதத்தை நாரதர், துர்வாசர், அகஸ்தியர், புலஸ்தியர் போன்ற மகரிஷிகள் காண தவம் கிடைக்கிறார்களோ அந்த பாதத்தை கண்டு கொண்டிருக்கிறோமே குருவாயூரப்பா, எங்களுக்கு கருணை செய்யப்பான்றார். பக்கத்தில் யார் இருக்கிறார்? அந்த தனவர்ஷின்யை என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி. அதாவது தனத்தை வர்ஷிப்பாள் அவள். உங்க வாழ்க்கையில கேட்கிறவங்க வாழ்க்கையில தங்கத்தை வர்ஷிக்கக்கூடியவள், ஹரிண்யை மகிழ்ச்சியை தரக்கூடியவள், விஷ்ணு பத்னியாக விளங்கக்கூடியவள் அவள். ரிதி சிவேந்திர ஸ்துதாயை என்று சொல்லக்கூடிய வகையிலே அஷ்டமா சித்திகளையும் அருளக்கூடியவள். கருணையின் வடிவள் மகாலட்சுமி சிரிக்கிறாள். அங்கே பொன்மயமாக சிரித்து கொண்டிருக்கிறாள். அங்கிருந்து ரத்தினமயமான பொன்மயமான காசு அப்படியே கொட்டிக்கிட்டு இருக்கு. இவர்கள் இருவருக்கும் ஐயா என்ன பேரு செய்தோம் அப்படின்றார். உடனே மகாவிஷ்ணு சொல்கிறார், யார் ஒருவர் இந்த கஜேந்திர மோட்ச கதையை தினமும் காலை கேட்க துவங்குகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே கடன் பிரச்சனைகள் மறையத் துவங்கும், அவர்கள் வாழ்க்கையிலே செல்வம் பெருகத் துவங்கும் என்று சொல்ல அனைவரும் வணங்குகிறார்கள். கலியுகத்திலே மக்கள் குறைகளை தீர்ப்பதற்காக வெவ்வேறு வடிவங்களை எடுத்து வரும் நாராயணா மாதவா என்று சொல்லும் பொழுது அந்த குருவாயூரப்பன் சொல்கிறான், இந்த கதையை கேட்பவர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் நிகழட்டும், அனைத்து மங்களங்களும் பெருகட்டும், எங்கும் செல்வம் தங்கட்டும் என்கிறார். ஏனென்று சொன்னால் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரம் என்ன அப்படின்னா கர்மத்தை குறிக்கக்கூடியது, கர்மஸ்தானம். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையிலே ஏதோ ஒரு கர்மா இருக்கிறது, ஏதோ அந்த கணக்கினால்தான் காரணம் காரியம் கற்றவை கற்பவை அனைத்தும் நற்கரிசை நாரணன் என்று சொன்ன வகையிலே ஏதோ ஒரு காரண காரியத்தினாலே அந்த பூரணம் பொருந்திய பாலகனாகிய நாராயணனை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். இன்னொரு சிறப்பு, அங்கே திருவோண நட்சத்திரம் இருக்கிறது. அந்த திருவோண நட்சத்திரம்ன்றது யாரு? நம்ம சுகபிரம்ம மகரிஷியோட நட்சத்திரம். சுகபிரம்ம மகரிஷி நட்சத்திரத்துல திருவோண நட்சத்திரம் இருக்கக்கூடிய மகர ராசி. இதுலேயும் இன்னொரு ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும். திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, சிரவணம்னு சொல்லுவாங்க இதுல ஹிந்தியில, இந்த சிரவண நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திருவோண நட்சத்திரத்துல உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, சுகபிரம்ம மகரிஷியை நினைத்து எங்கே தயிர் சாதம் அன்னதானம் செய்தாலும் அவ்விடத்திலே செல்வம் பெருகும் என்கிறார்கள். அதே போல எப்பப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ இந்த கஜேந்திர மோட்ச கதையை கேட்டுவிட்டு சுகபிரம்ம மகரிஷியும் சேர்த்து தியானம் செய்து விட வேண்டும். எப்பவுமே செல்வம் பெருகணும் அப்படின்னா கிருஷ்ணரையும் தியானம் செய்துவிட்டு சுகபிரம்ம மகரிஷியும் தியானம் செய்யணும். எப்படி வந்து ராமரை வழிபட்டால் ஹனுமனை வழிபட வேண்டுமோ அதுபோல எங்கே ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணான்னு சொல்கிறோமோ, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு சொன்னதுக்கப்புறம் அதை ஒரு 108 முறை ஜபம் பண்ணிவிட்டு சுகரூபாய வித்மஹே சுபிக்ஷ காரகாய தீமஹி தன்னோ சுகபிரம்ம பிரச்சோதயாத்துன்ற மந்திரத்தையும் ஒரு சுலை முறையாவது சொல்லிவிட வேண்டும். அதில்லாவிட்டால் ஓம் நமோ சுகதேவாய நமக என்றாவது சொல்லிவிட வேண்டும். இந்த மந்திரங்களை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எழுதுகிறேன். அனைவரும் கேட்டு பயன்பெற்றவர்களுக்கு மகிழ்ச்சி. இனி வாழ்க்கையிலே செல்வம் பெருகப் போகிறது. சிவ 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 சிவ.